நான் ஆர்வ். வேலை இல்லாது நான் மிகவும் கஷ்டப்படுகிறேன். எங்கும் வேலை தேடி சலித்துப் போயிருந்தேன். ஒரு நாள் எனக்கு நேர்முக தேர்வு இருந்தது. ஆனால் அங்கும் வேலை கிடைக்கவில்லை. வெப்பம் அதிகமாக இருந்தது. நான் அங்கிருந்து வெளியே வரும்போது தலை நிமிர்த்தி வானத்தை பார்த்தேன். வெயில் இவ்வளவு கடுமையாக இருந்தது. கண்களை திறக்க முடியவில்லை. நெற்றியில் வியர்வை சொட்டியது. நான் ஒரு ஆழ்ந்த மூச்சுவிட்டு எனக்குள் சொல்லிக் கொண்டேன். இன்று சூரியனும் என் கஷ்டத்தை பார்த்து கேலி செய்வது போல் தெரிகிறது. வாழ்க்கையின் அடி இதற்கு முன்பே சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறேன். இப்போது வெப்பம் மூளையை குழப்பிவிட்டது. நான் கையில் பிடித்திருந்த கோப்பினால் நிழல் செய்ய முயன்றேன். நடந்தே சென்றேன். ரோடு ஓரமாக வேகமாக நடந்து கொண்டிருந்தபோது ஒரு மரம் தெரிந்தது. நான் அந்த மரத்தின் நிழலில் வந்து நின்றேன். அங்கு கொஞ்சம் ஆறுதல் கிடைத்தது. பையிலிருந்து தண்ணீர் பாட்டில் எடுத்தேன். ஆனால் அதுவும் காலியாக இருந்தது. தொண்டை காய்ந்தது. தொலைவு தொலைவில் தண்ணீர் வசதி எதுவும் தெரியவில்லை. மக்கள் தங்கள் வேலையில் பிஸியாக இருந்தார்கள். நான் தனியாக என் விதியோடு போராடிக் கொண்டிருந்தேன். தாகம் நிலைமையை மோசமாக்கியது. அப்போது யாரோ என் அருகில் நிற்பது போல் உணர்ந்தேன். யாரோ என் பக்கம் கை நீட்டினார்கள். நான் பார்த்தபோது அது ஒரு கை. வெளிர் பால் போன்ற வெண்மை, தங்க மோதிரம் மற்றும் பளபளக்கும் வளையல்கள் அணிந்திருந்தார். கையில் குளிர்ந்த தண்ணீர் பாட்டில் இருந்தது. நான் பார்வையை மேலே உயர்த்தியபோது நான் அதிர்ச்சியடைந்தேன். அது மிகவும் அழகான ஒரு பெண்ணாக இருந்தாள். பிங்க் நிற சூட் அணிந்திருந்தாள். அவருக்கு வயது சுமார் 45 இருக்கலாம். ஆனால் அவரை பார்த்து யாரும் அவர் இவ்வளவு வயதானவர் என்று சொல்ல முடியாது. அவரது உடல், அவரது தோல், அவரது கண்களின் பிரகாசம் மற்றும் உதடுகளின் புன்னகை எல்லாம் மிகச்சரியாக இருந்தது. ஒரு மாடலின் புகைப்படம் போல. அவர் கூறினார், இங்கே இந்த தண்ணீரை குடியுங்கள். உங்களுக்கு தாகம் இருக்கிறது இல்லையா? நான் நீண்ட நேரமாக உங்களை பார்த்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் மிகவும் கஷ்டப்படுவது போல் தெரிகிறது. நான் அமைதியாக பாட்டில் வாங்கி ஒரே மூச்சில் முழு தண்ணீரையையும் குடித்துவிட்டேன். அந்த பெண் மிகவும் பணக்காரர் போல் தோன்றினார். ஒரு பெரிய காரில் வந்திருந்தார். அவரது வாழ்க்கை முறையை பார்த்தால் அவர் ஒரு பெரிய குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்பது புரிந்தது. நான் அவருக்கு நன்றி சொன்னேன். மேடம், நான் இங்கே அருகிலுள்ள ஒரு அலுவலகத்தில் நேர்முக தேர்வுக்கு வந்தேன். ஆனால் வேலை கிடைக்கவில்லை. நான் நிறைய முயற்சி செய்துவிட்டேன். ஆனால் அதிர்ஷ்டம் என்னுடன் இல்லை. நான் மீண்டும் அவருக்கு நன்றி சொன்னேன். வீட்டிற்கு புறப்பட ஆரம்பித்தேன். வீட்டில் என் நோய்வாய்ப்பட்ட அம்மா மற்றும் இளைய சகோதரி எனக்காக காத்திருப்பார்கள். காய்கறிகள் வாங்க, சமைக்க வேண்டும். வீட்டின் அனைத்து பொறுப்புகளும் என் தோள்களில் இருந்தன. பணப்பற்றாக்குறை காரணமாக நான் பெரும்பாலும் நடந்தே செல்ல முயல்வேன். நான் அங்கிருந்து வெளியேறிக் கொண்டிருந்தபோது யாரோ என்னை பின்தொடர்வது போல் உணர்ந்தேன். பின்னால் திரும்பி பார்த்தபோது அதே பிங்க் சூட்டை அணிந்த பெண்தான். அவள் சிரித்துக்கொண்டு என் பக்கம் பார்த்து கொண்டிருந்தாள். நான் குழப்பமடைந்தேன். அவளுடைய வீடும் இந்த வழியில்தான் இருக்கும் என்று நினைத்தேன். ஆனால் அவள் ஏன் நடந்து சென்று கொண்டிருந்தாள்?
இதை யோசித்துக் கொண்டே நான் முன்னேறிக் கொண்டிருந்தேன். பிறகு அந்த பெண் என்னுடன் வந்து என் கால்களுடன் இணைந்து நடக்க ஆரம்பித்தாள். ஒரு வினாடி நான் நின்றேன். அவளும் நின்றாள், ஸ்டைலாக நின்றாள். அவளது செயல்கள் எனக்கு மிகவும் வித்தியாசமாக தோன்றின. அவள் மனநிலை பாதிக்கப்பட்டவள் போல் தோன்றினாள். ஆனால் கேள்வி என்னவென்றால், இவ்வளவு அழகான ஒரு பெண் ஏன் என்னை பின்தொடர்கிறாள்? உடனடியாக என் பெருமை நடுவில் வந்தது. நான் அவளது தந்திரத்தை நன்றாக புரிந்து கொண்டேன். நான் அவளை உற்று பார்த்து, மேடம், நீங்கள் ஏன் என்னை பின்தொடர்கிறீர்கள்? நான் உங்களுக்கு நன்றி சொல்லியிருக்கிறேன். இப்போது நீர் பணத்தையும் கொடுக்க வேண்டுமா என்று கேட்டேன். என் வார்த்தைகளை கேட்டு அவள் சிரித்தாள். அந்த நேரத்தில் அவள் ஒரு உரையை எடுத்து என் கையில் வைத்தாள். நான் அதிர்ந்து போனேன். இதில் என்ன இருக்க முடியும்? ஏன் இந்த பெண் இதை என்னிடம் கொடுக்கிறாள்? நான் உரையை திறந்தபோது எனக்கு அதிர்ச்சி ஏற்பட்டது. அதில் நிறைய நோட்டுகள் இருந்தன. இவ்வளவு பெரிய தொகையை நான் எண்ணக்கூட முடியவில்லை. ஆனால் இந்த தொகை லட்சங்களில் இருப்பதை உணர்ந்தேன். என் கைகள் நடுக்க ஆரம்பித்தன. இங்கே என் பாக்கெட்டில் சில நாணயங்கள் மட்டுமே இருந்தன. அங்கே லட்சக்கணக்கானவை எனக்கு முன் இருந்தன. அவள் சொன்னாள், இந்த பணம் உங்களுடையதாக இருக்கலாம். நான் இதை உங்களுக்கு கொடுக்க முடியும். இந்த பணத்தின் உரிமையாளராக இருக்க விரும்புகிறீர்களா? அவளுடைய வார்த்தைகளைக் கேட்டு நான் அதிர்ந்து போனேன். இறுதியில் எந்த வேலைக்காக அவள் எனக்கு லட்சக்கணக்கான ரூபாய்களை கொடுக்கிறாள்? நான் கேட்டேன், மேடம், நீங்கள் ஏன் எனக்கு இந்த 10 லட்சம் கொடுக்க விரும்புகிறீர்கள்? நாங்கள் ஒருவரையொருவர் தெரிந்து கொள்வதில்லை. எந்த அடையாளமும் இல்லை. நான் உங்களுக்காக எந்த வேலையும் செய்யவில்லை. பிறகு நீங்கள் எனக்கு இவ்வளவு பெரிய தொகையை ஏன் கொடுக்கிறீர்கள்? நீங்கள் என்னை ஏமாற்றுகிறீர்களா? அந்த பெண் என் கண்களை பார்த்து, நான் உங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறேன், ஆனால் இங்கே அல்ல. ஏதாவது ஒரு இடத்தில் அமர்ந்து அமைதியாக பேசுவோம் என்றாள். அவள் எனக்கு முன்னால் நடந்தாள், நான் அவளுக்கு பின்னால். என் இதயத்தில் ஒரு வித்தியாசமான மகிழ்ச்சி இருந்தது. இறுதியாக 10 லட்சம் 10 லட்சம் ஒரு சிறிய தொகை அல்ல. குறிப்பாக என்னை போன்ற ஒருவருக்கு இந்த பணம் வாழ்க்கையை மாற்றும். இந்த பணத்தைக் கொண்டு நான் என் சொந்த தொழிலை தொடங்க முடியும். என் மனதில் ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் தோன்றத் தொடங்கின. அந்த பெண் என்னை ஒரு பெரிய ஹோட்டலுக்கு அழைத்து சென்றாள். உள்ளே வந்த பிறகு நாங்கள் இருவரும் ஒரு மூலையில் அமர்ந்தோம். அவள் வெயிட்டரிடம் காஃபி வாங்கினாள். சிறிது நேரத்திற்குப் பிறகு யாரோ அவருக்கு தொலைபேசி செய்தனர். அவர் பேசுவதற்காக எழுந்து சென்றார். நான் ஹோட்டலைச் சுற்றி பார்த்து கொண்டிருந்தேன். மிகப்பெரிய ஆடம்பரமான ஹோட்டல். இங்கே பணக்காரர்கள் மட்டுமே வருவார்கள். நான் அதன் அருகே கூட சென்றதில்லை. சிறிது நேரம் கழித்து அந்த பெண் திரும்பி வந்து தனது நாற்காலியில் அமர்ந்தார். காஃபியும் வந்துவிட்டது. அவர், காஃபி குடி, பேசலாம் என்றார். நான் மனதுக்குள் நினைத்துக் கொண்டிருந்தேன், இந்த பெண் என்ன சொல்லப் போகிறாள் என்று. அவள் மொபைலில் ஏதோ செய்து கொண்டிருந்தாள். அதை பார்த்து நான் கொஞ்சம் பதட்டமானேன். எனக்கு பயமாக இருந்தது. அவள் என்னிடம் நான் செய்ய முடியாத ஒரு வேலையை கூறுவாளோ என்று. நான் ஒரு நேர்மையான மனிதன். எப்போதும் எளிமையாக வாழ்க்கையை கழித்தேன். நான் சட்டவிரோத அல்லது தவறான எதையும் செய்ய விரும்பவில்லை. சிறிது நேரம் கழித்து அவள் மொபைலை ஒதுக்கி வைத்தாள்.
என் காஃபி முடிந்துவிட்டது. பின்னர் அவள் சொன்னதைக் கேட்டு என் உணர்வுகள் பறந்தன. அவள் சொன்னாள், நீங்கள் என் மகளுடன் ஒரு இரவை கழிக்க வேண்டும். என் மகளுக்கு சிறுவர்களில் அதிக ஆர்வம் உள்ளது. நம்புங்கள், அவள் உங்களைப் போன்ற இளைஞர்களுக்கு பைத்தியம் பிடித்தவள். நாளை அவள் பிறந்த நாள், அவளுக்கு ஏதாவது சிறப்பு பரிசு கிடைக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நான் அவளை உங்களுக்கு பரிசாக கொடுக்க விரும்புகிறேன். அவளுடைய வார்த்தைகளைக் கேட்டு நான் உள்ளுக்குள் நடுங்கினேன். ஒரு தாய் தனது சொந்த மகளுக்காக இப்படி யோசிக்க முடியுமென்று நான் ஒருபோதும் நினைத்ததில்லை. அவள் தனது மகளின் இரவை அலங்கரிக்க என்னை பயன்படுத்த விரும்பினாள். நான் வெட்கத்தில் நடுங்கினேன். என் காதுகள் செவிடுபட்டு விட்டதாக தோன்றியது. நான் உடனடியாகச் சொன்னேன், மன்னிக்கவும் மேடம், நான் அப்படி ஒரு பையன் அல்ல. நான் வேலையில்லாதவனாக இருக்கலாம், ஏழையாக இருக்கலாம், ஆனால் என் சிந்தனையும் மரியாதையும் எனது மிகப்பெரிய மூலதனம். நான் ஒருபோதும் இவ்வளவு வெறுக்கத்தக்க காரியத்தை செய்ய முடியாது. இவ்வாறு கூறி நான் எழுந்து செல்லப்போனேன். அவள் மீண்டும் அந்த 10 லட்ச ரூபாய் உரையை என் முன் வைத்தாள். அவள் பணத்தை என் கண்களுக்கு முன்னால் ஆட்டிக் கொண்டிருந்தாள். அவளுடைய இந்த செயல் என்னை கட்டாயப்படுத்தியது. நானும் என் வாழ்க்கையை மேம்படுத்த விரும்பினேன். எனக்கு எங்கும் எந்த நம்பிக்கையும் தெரியவில்லை. இது ஒரு தங்க வாய்ப்பு. நான் பயன்படுத்தினால் என் விதி மாறக்கூடும். அந்த பெண்ணை பார்த்தேன். அவள் பணத்தை கையில் வீசியடித்துக் கொண்டு சிரித்துக்கொண்டே என்னிடம் சொன்னாள், நினைத்துப் பாருங்கள், இது உங்களுக்கே நன்மை. ஒரு இரவுதானே, ஒரே ஒரு இரவு, அது உங்கள் விதியை மாற்றும். நீங்கள் தேவைப்படுபவர் என்று எனக்கு தோன்றியதால் உங்களுக்கு உதவ நினைத்தேன். இல்லையென்றால் என் மகளுக்கு சிறுவர்களின் பற்றாக்குறை இல்லை. ஒரே ஒரு இரவை கழிப்பதற்கு இவ்வளவு பணம் கிடைக்கிறது. பின்னர் இதில் என்ன பிரச்சினை? அல்லது ஒரு பெண்ணுடன் ஒரு இரவை கழிக்கும் திறன் உங்களுக்கு இல்லையா? இவ்வாறு கூறி அவள் அமைதியாக இருந்தாள், சிரித்துக் கொண்டிருந்தாள். நான் மிகவும் வெட்கப்பட்டேன். நான் என்ன செய்வது, என்ன செய்யக்கூடாது என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். இந்த பெண்ணின் வார்த்தையை ஏற்றுக்கொள்வேனா அல்லது மறுத்து வீட்டிற்கு திரும்புவேனா? வீட்டிலும் நிறைய பிரச்சனைகள் இருந்தன. அம்மா உடல்நலமில்லாதவர். என்ன முடிவு எடுப்பது என்று புரியவில்லை. எனக்கு ஒரு இளைய சகோதரியும் இருந்தார். அவருக்கு திருமணம் செய்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு வேறு எந்த ஆதரவும் இல்லை. எங்களுக்கு ஒரு சிறிய வீடு இருந்தது. அப்பா பல வருடங்களுக்கு முன்பே இறந்துவிட்டார். அம்மா எப்படியோ என்னை படிக்க வைத்தார். ஆனால் இன்னும் வேலை கிடைக்கவில்லை. வேலையின்மை என்னை அரித்துக் கொண்டிருந்தது. நான் அவசரத்தில் ஒரு முடிவை எடுத்தேன். நான் அந்த பெண்ணின் வார்த்தையை ஏற்றுக்கொள்கிறேன். அவள் சிரித்தாள். நான் இதைத்தான் எதிர்பார்த்தேன். இந்த பணம் உங்கள் விதியை மாற்றிவிடும். பின்னர் அவள் 10 லட்சத்திலிருந்து 50,000 முன்பணம் கொடுத்தாள். இதோ உங்கள் முன்பணம். போய் நன்றாக தயாராகுங்கள். மீதமுள்ள பணம் வேலை முடிந்ததும் கிடைக்கும். நான் அந்த 50,000 வாங்கி வீட்டை நோக்கி புறப்பட்டேன். வழியில் நான் ஒரு ஹோட்டலிலிருந்து உணவு வாங்கினேன். அம்மாவின் மருந்துகளை வாங்கினேன். சில பழங்கள் மற்றும் கொஞ்சம் சாமான்களும் வாங்கினேன்.
நான் வீட்டிற்கு வந்தபோது அம்மா என் கையில் இவ்வளவு பொருட்களை பார்த்து கேட்டார். இன்று காய்கறிகள் இல்லை, ஆனால் சமைத்த உணவு வாங்கி வந்திருக்கிறாய். நான் இதுவரை இவ்வளவு பொருட்களை வாங்கி வந்ததில்லை என்பதால் அவர் ஆச்சரியப்பட்டார். அம்மாவும் சகோதரியும் என்னை கேள்வி கேட்டார்கள். இவ்வளவு பணம் எங்கிருந்து வந்தது? காலையில் பணம் இல்லை என்று சொன்னீர்களே. அவர்களுடைய வார்த்தைகளைக் கேட்டு நான் கொஞ்சம் பதட்டமானேன். ஆனால் அம்மாவிடம் பொய் சொல்வதைத் தவிர வேறு வழி இல்லை. கைகால் கழுவிக்கொண்டே நான் சொன்னேன். அம்மா, எனக்கு வேலை கிடைத்துவிட்டது. அவர்கள் முன்பணம் கொடுத்தார்கள். அதே பணத்தில் இந்த பொருட்களை வாங்கி வந்தேன். சந்தையில் இருந்து உணவு வாங்கி வரலாம் என்று நினைத்தேன். சகோதரிக்கும் ஓய்வு கிடைக்கும். சகோதரி மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். ஏனெனில் அவர் எப்போதும் வீட்டு வேலைகளில் இருந்தார். இன்றுதான் முதல் முறையாக அவருக்கு சமைக்க வேண்டிய அவசியமில்லாமல் இருந்தது. அம்மா எனது வேலை பற்றி கேட்டு மிகவும் மகிழ்ச்சியடைந்து, பரம்பொருள் உன்னை வெற்றி பெறச் செய்வான் மகனே. எல்லாம் இப்படித்தான் நடந்தால் வீட்டின் நிலைமை மாறும் என்று சொன்னார். சகோதரி எனக்கு உணவு போட்டார். நாங்கள் மூவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டோம். ஆனால் என் மனம் இன்னும் அந்த பெண்ணின் வார்த்தைகளில் சிக்கிக் கொண்டிருந்தது. அந்த பெண், அந்த இரவு, அந்த 10 லட்சம். இவை அனைத்தும் உண்மையா அல்லது ஏதேனும் தந்திரமா? எதுவாயினும் இதன் உண்மை நாளை தெரியவரும். அடுத்த நாள் நேரத்திற்கு தயாராகி வீட்டை விட்டு வெளியேற ஆரம்பித்தேன். அம்மா கேட்டார், மகனே, எங்கே போகிறீர்கள்? நான் சொன்னேன், அம்மா, நேற்று சொன்னேனே, எனக்கு வேலை கிடைத்துவிட்டது. அங்கேயே போகிறேன். நீங்கள் பரம்பொருளிடம் பிரார்த்தனை செய்யுங்கள், உங்கள் மகன் வெற்றி பெறட்டும். அம்மாவின் கண்களில் நம்பிக்கை இருந்தது. முகம் மகிழ்ச்சியால் பிரகாசித்தது. நான் வீட்டை விட்டு வெளியேறினேன். ஒரு ஆட்டோ ரிக்ஷா பிடித்து அந்த பெண் சொன்ன முகவரிக்குச் சென்றேன். நான் அங்கு வந்தபோது நான் கண்டதை பார்த்து என் கண்கள் விரிந்தன. நான் முகவரியை மீண்டும் பார்த்தேன். இது வீடு அல்ல, ஒரு அரண்மனை. இவ்வளவு அழகான ஆடம்பரமான வீடு நான் இதுவரை பார்த்ததில்லை. இவ்வளவு பணக்கார பெண் இப்படியொரு வேலையை எப்படி செய்ய முடியும் என்று நான் சிந்தனையில் ஆழ்ந்தேன். நான் அவரது வீட்டு வாசலில் நின்று கொடுக்கப்பட்ட எண்ணில் அழைப்பு விடுத்தேன். அவர் தொலைபேசியை எடுத்து, யார் நீங்கள் என்றார். நான் சொன்னேன், மேடம், நான் உங்கள் வீட்டிற்கு வெளியே இருக்கிறேன். அவர் சொன்னார், வெளியே ஏன் நிற்கிறீர்கள்? உள்ளே வாருங்கள். நான் உங்களுக்காக நீண்ட நேரமாக காத்திருக்கிறேன். நான் பயத்துடன் அந்த வீட்டிற்குள் சென்றேன். இப்படி ஒரு வீடு நான் படங்களில் மட்டுமே பார்த்திருக்கிறேன். இன்றுதான் முதல் முறையாக இவ்வளவு ஆடம்பரமான வீட்டிற்குள் நுழைந்தேன். நான் உள்ளே வந்ததும் அந்த பெண் தயாராகி என் முன் நின்றாள். நான் மெதுவாகச் சொன்னேன், மேடம், நான் அப்படி ஒரு பையன் அல்ல. நான் கட்டாயப்படுத்தப்பட்டவன். ஆனால் இந்த வேலையை நான் கட்டாயத்தின் கீழ் செய்ய வந்தேன். அவள் என்னை பார்த்து சிரித்தாள். நான் உங்கள் நோக்கத்தை பார்க்க விரும்பினேன். நீங்கள் என்னுடைய வேலையை சரியாகச் செய்ய மாட்டீர்கள் என்று நினைத்தேன். ஆனால் நீங்கள் என்னுடைய வேலையை சரியாகச் செய்யவில்லை என்றால் நான் உங்களுக்கு பணம் கொடுக்க மாட்டேன். இந்த பணத்தை பெற விரும்பினால் நான் சொல்வதைப் போல் செய்ய வேண்டும். அவள் என்னிடம் சொன்னாள், சரி, உட்காருங்கள். பிறகு அவள் பணிப்பெண்ணை அழைத்து, ஒரு விருந்தாளி வந்திருக்கிறார், அவருக்கு டீ தயாரிக்கவும் என்றாள். நான் எவ்வளவு ஆச்சரியமாக இருந்தேனோ அவ்வளவு சிறிது. நான் மிகவும் குழப்பமாக இருந்தேன். ஆனால் அந்த பெண் சொன்னாள், நீங்கள் எந்த வேலைக்காக இங்கு அழைக்கப்பட்டீர்களோ அந்த வேலையை இரவில்தான் தொடங்க வேண்டும். அதுவரை நீங்கள் இங்கே தங்கி நேரத்தை கழிக்க வேண்டும். நான் அந்த வீட்டில் அமர்ந்து முழு நாளையும் கழித்தேன். மீண்டும் மீண்டும் உணவும் பானமும் கொடுக்கப்பட்டன. இரவானதும் அந்த பெண் என் அருகில் வந்து சொன்னாள், உங்கள் காத்திருப்பு இப்போது முடிந்துவிட்டது. இப்போது நீங்கள் என் மகளின் அறைக்குச் செல்ல வேண்டும். என் மகள் உங்களுக்காக காத்திருக்கிறாள். என் இதயம் வேகமாக துடிக்கத் தொடங்கியது. அவளுடைய தாய் இவ்வளவு அழகாக இருந்தால் அவளுடைய மகளும் அவ்வளவு அழகாக இருப்பாள். அவளுடைய தாய்தானே என்னை அவளுடைய மகளின் அறைக்கு அனுப்புகிறாள் என்றால் நான் அந்த வேலையை ஏன் மறுக்க வேண்டும்? நான் படிக்கட்டுகளில் ஏறி அந்த பெண்ணின் அறையின் வெளியே வந்தேன். அவளுடைய தாயே அறையை திறந்தாள். என் இதயம் பலமாக துடித்தது. நான் அறைக்குள் கால் வைத்ததும் முன்காட்சி என் உணர்வுகளை பறக்க வைத்தது. அறை அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இன்று என் திருமண இரவு போல. ஒரு பெண் படுக்கையில் படுத்திருந்தாள். அந்த பெண் மிகவும் அழகாக இருந்தாள். இவ்வளவு அழகான பெண்ணை நான் இதுவரை பார்த்ததில்லை. ஆனால் ஒரு விசித்திரமான விஷயம் இருந்தது. அந்த பெண் ஏன் தூங்கிக் கொண்டிருந்தாள் அல்லது மூர்ச்சையாக இருந்தாள்? நான் அவளை பார்த்து அவளுடைய தாயிடம் கேட்டேன், இந்த பெண் தூங்குகிறாள். அந்த பெண் மெதுவாகச் சொன்னாள், ஏனென்றால் அவள் மூர்ச்சையாகிவிட்டாள். நானே அவளை மூர்ச்சையாக்கினேன். உங்களுக்கு எதைச் சொன்னேனோ அதை மட்டும் செய்யுங்கள். வேலை முடிந்ததும் என்னிடமிருந்து பணத்தை வாங்கிக் கொள்ளுங்கள். அந்த பெண் என் தோளில் கை வைத்துவிட்டு வெளியே சென்றாள். வெளியிலிருந்து அறையை பூட்டினாள். நான் மெதுவாக அந்த பெண்ணிடம் நகர்ந்து நின்றேன். அவள் மிகவும் அழகாக இருந்தாள். என் பார்வை விலகவில்லை. நான் என்னை கட்டுப்படுத்த முயற்சி செய்து கொண்டிருந்தேன். பிறகு நான் பணம் பெறும் வேலைக்கு கவனம் செலுத்த ஆரம்பித்தேன். நான் அறையில் சுமார் 2 மணி நேரம் இருந்தேன். அந்த பெண் என் அமைதியை திருடிவிட்டாள். நான் அறையின் ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தேன். அவளுடைய தாய் உலாவிக் கொண்டிருந்தாள். ஒருவேளை எனக்காக காத்திருப்பாள். நான் என் சட்டையின் பொத்தான்களை மூடி படிக்கட்டுகளில் இறங்கி கீழே வந்தேன். அவளுடைய தாயிடம் சென்று நின்றேன். அவள் என்னை உற்று பார்த்தாள். நான் முகத்தில் புன்னகையுடன் சொன்னேன், மேடம், உங்கள் வேலை முடிந்துவிட்டது. இதை கேட்டு அவள் முகத்தில் புன்னகை தோன்றியது. அவள் சொன்னாள், என் மகள் விழித்தாளா? அவள் எந்த பிரதிபலிப்பும் செய்யவில்லையா? நீங்கள் அவளை தொந்தரவு செய்யவில்லையா? நான் தெளிவாகச் சொன்னேன், இல்லை, அவள் மூர்ச்சையாகிவிட்டாள். நான் என் வேலையை முடித்துவிட்டேன். இதை கேட்டு அவள் மகிழ்ச்சியுடன் 10 லட்சம் ரூபாயை எடுத்து என் கையில் வைத்தாள். அவள் சொன்னாள், போ, இனி என்னை எங்கும் பார்க்காதே. உங்கள் வேலை முடிந்துவிட்டது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இதை யாரிடமும் சொல்ல வேண்டியதில்லை. இல்லை என்றால் நான் உங்களுக்கு என்ன செய்ய முடியும் என்பது உங்களுக்கு தெரியும். இந்த வேலையில் உங்கள் மீதும் குற்றம் சாட்டப்படும்.
நான் அவளுடைய ஒவ்வொரு வார்த்தையையும் கேட்டு அங்கிருந்து வெளியேறினேன். உட்கார்ந்தபடியே எனக்கு 10 லட்சம் கிடைத்தது. எனக்கு இது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அம்மாவிடம் ஒரு காரணம் சொன்னேன். முதல் நாளிலேயே என் வேலையில் மகிழ்ச்சியடைந்த முதலாளி இவ்வளவு பணம் கொடுத்தார். இப்போது என் வேலை நாளுக்கு நாள் வளரும், எங்கள் வாழ்க்கையிலிருந்து வறுமை நிரந்தரமாக மறைந்துவிடும். அம்மா என் மகிழ்ச்சியை பார்த்து ஏதோ யோசனையில் ஆழ்ந்தார். இரவு வந்ததும் அந்த பெண்ணின் மீண்டும் அழைப்பு வந்தது. தொலைபேசியில் சொன்னாள், நான் உங்களைப் பற்றி மிகவும் மகிழ்ச்சியடைகிறேன். நீங்கள் என் இதயத்தின் ஆசையை நிறைவேற்றிவிட்டீர்கள். நீங்கள் என்னுடைய வேலையை இப்படிச் செய்வீர்கள் என்று நான் நினைக்கவில்லை. உங்கள் வேலை மிகவும் பிடித்திருக்கிறது. உங்களுக்கு அதிக பணம் தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நான் அனுப்பி வைக்கிறேன். அவள் தொடர்ந்து பேசினாள். என் மகள் எந்த நிலையில் இருக்கிறாள் என்பது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் என் வேலையை மிகவும் எளிதாக்கிவிட்டீர்கள். அவளுடைய வார்த்தைகளைக் கேட்டு நான் தொலைபேசியை வைத்துவிட்டேன். நான் எனது மொபைலை எடுத்து அதில் ஒரு வீடியோ இயக்க ஆரம்பித்தேன். இது ஒரு அற்புதமான வீடியோ. நான் அந்த பெண்ணின் வீட்டில் பதிவு செய்தேன். சரியான நேரத்தில் இந்த வீடியோ அதே பெண்ணின் பாக்கெட்டிலிருந்து அதிக பணத்தை பெற உதவும். இப்போது என் இதயத்தில் பேராசை எழுந்தது. அது எளிதில் முடியாது. நேரத்தை பார்த்தபோது இரவு 12 மணி. இப்போது நான் தூங்க வேண்டும். ஏனெனில் அடுத்த காலை எனக்கு ஒரு பெரிய வேலை செய்ய வேண்டும். அடுத்த நாள் காலை நான் விரைவாக எழுந்து அதே இடத்திற்குச் சென்றேன். அந்த பெண்ணின் ஆடம்பரமான வீட்டை நோக்கி காலை 7 மணி சுமாருக்கு பொதுவாக பணக்காரர்கள் அமைதியாக தூங்கிக் கொண்டிருக்கும் நேரம். நான் வீட்டின் வெளியே வந்து ஒரு எண்ணில் தொலைபேசி செய்தேன். சிறிது நேரத்திற்குப் பிறகு கதவு திறக்கப்பட்டது. அந்த பெண்தானே வெளியே வந்தாள். பிறகு எதுவும் சொல்லாமல் அவள் என் பைக்கில் ஏறினாள். இந்த பைக்கும் என்னுடையது அல்ல. நான் நேரடியாக நீதிமன்றத்திற்குச் செல்ல வேண்டும் என்பதால் ஒரு நண்பரிடமிருந்து சில நேரம் கடனாக வாங்கினேன். இன்று நான் அதே பெண்ணை நீதிமன்ற திருமணம் செய்யப் போகிறேன். நாங்கள் நீதிமன்றத்திற்கு வெளியே வந்ததும் நான் அந்த பெண்ணை பார்த்தேன். அவள் தலை குனிந்து நின்றாள். அவள் பெயர் காவ்யா. அவள் மிகவும் அழகாக இருந்தாள். அவளுடைய பெரிய கண்களில் கண்ணீர் இருந்தது. இன்று அவள் என்னுடன் எடுக்கப் போகும்படி அதில் தனக்கே நன்மை இருந்தது. ஆனால் முற்பட்ட கால நினைவுகள் எங்கள் முன் வந்து நின்றன. ஒருவேளை இதுதான் காரணம். நான் முடிவு செய்தேன். நான் இந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்வேன். சிறிது நேரம் கழித்து நாங்கள் சட்டப்படி கணவன் மனைவியாகிவிட்டோம். அவளுடைய அமைதியில் அவளுடைய வலியை உணர முடிந்தது. அவளுடைய முழு உடல் நடுங்கியது. அவளுடைய கண்களிலிருந்து மீண்டும் மீண்டும் கண்ணீர் வந்தது. அவள் நீதிமன்ற திருமண ஆவணங்களில் கையெழுத்திட்ட போது அவள் உடைந்து அழுதாள். ஆனால் இதைச் செய்வது அவசியம். நேற்று இரவு நான் அந்த அறைக்குள் சென்றபோது அந்த பெண் கதவை திறந்து சென்றாள். பிறகு நான் அந்த பெண்ணை ஒருமுறை பார்த்தேன். அவள் மிகவும் அழகாக இருந்தாள். ஒரு திரைப்படத்தின் நாயகியை விட குறைவாக இல்லை. அவளுடைய அழகு என்னை ஒரு கணம் நிறுத்தியது. எந்த பேராசை கொண்ட மனிதனும் அந்த நேரத்தில் அவளுடைய நன்மையைப் பெற தயாராக இருப்பான். ஆனால் அவள் முகத்தின் குழந்தைத்தனம் என்னை அடித்தது. என் மனசாட்சி விழித்தது. நானும் மிகவும் கட்டாயப்பட்டேன். எனக்கு பணம் தேவைப்பட்டது. ஆனால் இதயம் குழம்பியது. அறையில் உலாவிக் கொண்டே பரமேஸ்வரன் எனக்கு ஏதாவது வழியை காட்டினால் நான் எதையும் தவறாகச் செய்யாமல் இருக்கலாம், தேவையும் நிறைவேறும் என்று நான் நினைத்தேன்.
அப்போது என் பார்வை ஒரு மேஜையில் இருந்த ஒரு நாட்குறிப்பில் விழுந்தது. அது மிகவும் அழகாக இருந்தது. யாரோ மிகவும் அன்பாக அலங்கரித்தது போல். அந்த பெண்ணே செய்திருக்கலாம். நான் நாட்குறிப்பை திறந்து படிக்க ஆரம்பித்தேன். அதில் அந்த பெண்ணின் வாழ்க்கை கதை எழுதப்பட்டிருந்தது. இந்த பெண் என் மாற்றாந்தாய், நான் பைத்தியம் என்று எல்லோருக்கும் நம்ப வைத்துவிட்டாள். அவள் என்னை வீட்டை விட்டு வெளியேற்ற விரும்புகிறாள், என் சொத்துக்களை கைப்பற்றுவதற்காக. மேலும் எழுதியிருந்தது, என் அப்பா இப்போது என்னிடமிருந்து விலகிவிட்டார். நான் உண்மையிலேயே பைத்தியம் என்று அவருக்கு தோன்றுகிறது. ஆனால் நான் நன்றாக இருக்கிறேன். இனி இதை சகிக்க முடியாது. இந்த பெண் மீண்டும் என்னை என் அப்பாவின் கண்களில் கீழே இறக்கினால் நான் தற்கொலை செய்து கொள்வேன். அந்த நாட்குறிப்பை படித்து என் இதயம் நடுங்கியது. அந்த பெண் எழுதியிருந்ததில் ஆழமான வலி இருந்தது. அவள் குழந்தை பருவத்திலிருந்தே பாதிக்கப்பட்டிருந்தாள். எனக்கு அவள் மீது மிகவும் இரக்கமாக இருந்தது. என்னை வேலைக்கு அழைத்த மாற்றாந்தாய் நான் அந்த பெண்ணுடன் இரவை கழிக்க வேண்டும் என்றே விரும்பினாள். அதனால் அவளுடைய குணம் அழிக்கப்படும். அவளுடைய தந்தை அவளை அவரது சொத்திலிருந்து வெளியேற்றுவார். நான் அந்த பெண்ணின் வார்த்தையை ஏற்க ஒப்புக்கொண்டிருந்தாலும் என் ஆத்மா சாட்சியம் சொல்லவில்லை. அந்த பெண் மூர்ச்சையாக இருந்தாள். அவளுடைய தாய் வேண்டுமென்றே அவளுக்கு மருந்து கொடுத்து தூங்க வைத்தாள். அதனால் அவள் விழித்தவுடன் தன்னை அவமானப்படுத்திக் கொள்வாள். ஆனால் நான் ஒரு மனிதன், ஒரு மிருகமல்ல. நான் அந்த பெண்ணுடன் எதையும் தவறாகச் செய்ய மாட்டேன் என்று முடிவு செய்தேன். நான் பலமுறை அவளை எழுப்ப முயற்சித்தேன். நீண்ட நேரம் முயற்சித்த பிறகு இறுதியாக அவளுடைய கண்கள் திறந்தன. அவள் அறையைச் சுற்றி பார்த்து என்னை பார்த்தவுடன் அவள் பயந்து அழ ஆரம்பித்தாள். அவள் கூறினாள், நீங்கள் யார்? என் அறையில் என்ன செய்கிறீர்கள்? அவள் என்னிடமிருந்து விலகி நகர்ந்தாள். அவளுடைய குரல் அவள் முகத்தைப் போலவே குழந்தைத்தனமாக இருந்தது. நான் அவளை அமைதிப்படுத்திக் கொண்டே சொன்னேன், பயப்படத் தேவையில்லை. நான் உங்களுக்கு எல்லாவற்றையும் சொல்கிறேன். நான் தவறான மனிதன் அல்ல. அதன் பிறகு அவளுடைய தாய் என்னிடம் செய்யச் சொன்னதையும் அதற்கு பதிலாக எனக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுப்பதாக வாக்குறுதியளித்ததையும் நான் அவளிடம் சொன்னேன். இதைக் கேட்டு அவள் தன் காதுகளை நம்பவில்லை. அவள் தன் முகத்தை கைகளில் மறைத்துக் கொண்டு கும்மாளி போட்டு அழ ஆரம்பித்தாள். அவள் சொன்னாள், என் மாற்றாந்தாய் ஒரு மோசமான பெண் என்று எனக்கு தெரியும். ஆனால் ஒரு பெண்ணாக இருந்தாலும் இந்த அளவுக்கு தாழ முடியும் என்று நான் நினைக்கவில்லை. அவள் தனது பற்றி சொல்ல ஆரம்பித்தாள். நான் 10 வயதாக இருந்தபோது என் அம்மா ஒரு நோயால் இறந்துவிட்டார். நான் என் பெற்றோரின் ஒரே மகள். என் பெற்றோர் என்னை மிகவும் நேசித்தனர். எங்களுக்கு எதற்கும் பற்றாக்குறை இல்லை. நான் பிறந்ததும் என் அப்பா இந்த வீட்டை என் பெயரில் பதிவு செய்தார். மீதமுள்ள பெரிய சொத்தை என் அம்மாவின் சிகிச்சைக்காக அவர் செலவழித்தார். ஏனெனில் அவர் எந்த வகையிலும் என் அம்மாவை காப்பாற்ற விரும்பினார். அவர் பணத்தை தண்ணீரைப் போல ஊற்றினார். ஆனால் என் அம்மாவை காப்பாற்ற முடியவில்லை. பிறகு ஒரு நாள் அவள் எங்களை விட்டு என்றென்றும் சென்றுவிட்டாள். அதன் பிறகு என் அப்பா அம்மாவின் மரண துக்கத்தை இதயத்தில் வைத்துக் கொண்டார். மெதுவாக தன்னை தனிமையில் மூழ்கடித்தார். அவர் தனது வணிகத்திலிருந்தும் கவனத்தை திருப்பினார்.
இந்த வீடு என் பெயரில் இருந்தது, நான் அதன் உரிமையாளன். ஆனால் நான் மிகவும் தனியாக உணர ஆரம்பித்தேன். நான் படிக்க வேண்டியிருந்தது. ஆனால் சில விஷயங்கள் உள்ளன, ஒரு ஆண் தனது மனைவியிடம் மட்டுமே சொல்ல முடியும். நான் ஒரு மகளாக என் அப்பாவின் நல்ல கவனிப்பை வைத்திருந்தேன். ஆனால் என் படிப்பில் பிஸியாக இருப்பதால் நான் அவருக்கு அதிக நேரம் கொடுக்க முடியவில்லை. என் அப்பாவின் சில உறவினர்கள் அவர் மீண்டும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று அவருக்கு புத்திமதி கூறினர். அப்போது எனக்கு வயது 15. நான் மெதுவாக வளர்ந்து கொண்டிருந்தேன். பிறகு என் அப்பா தனது நண்பரின் சகோதரியை மணந்தார். அந்த பெண் விவாகரத்து பெற்றவர். அவரது கணவர் அவரை விட்டுவிட்டார். என் அப்பா அவளை மணந்தார். எங்கள் வீட்டில் அவளுக்கு ஆதரவு அளித்தார். என் அப்பா நினைத்தார், அந்த பெண் அவருடன் சேர்ந்து அவருடைய மகளையும் கவனித்துக் கொள்வாள். என் அப்பாவின் இந்த இரண்டாவது திருமணத்தில் எனக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை. ஏனெனில் இதன் மூலம் என் அப்பாவின் தனிமை நீங்கும், எனக்கும் அம்மாவின் அன்பு கிடைக்கும் என்று நினைத்தேன். ஆனால் இந்த பெண் வீட்டில் கால் பதித்ததிலிருந்தே தந்திரங்களை ஆரம்பித்தாள். ஏனெனில் என் அப்பாவின் மீதமுள்ள சொத்து ஏற்கனவே என் அம்மாவின் சிகிச்சையில் முடிந்துவிட்டது. இப்போது இந்த வீடு மட்டுமே என் பெயரில் இருப்பதை அவளுக்கு தெரியும். என் அப்பாவின் வணிகம் நன்றாக நடக்கத் தொடங்கியது. ஏனெனில் இரண்டாவது திருமணத்திற்குப் பிறகு அவர் மீண்டும் வேலையில் கவனம் செலுத்த ஆரம்பித்தார். ஆனால் இந்த வீடு அவரது கணவரின் மகளின் பெயரில் இருப்பது இந்த பெண்ணுக்கு பொறுக்க முடியாதது. இப்போதுதான் இந்த வீட்டின் எஜமானி என்று அவள் உணர்ந்தாள். இந்த வீடு அவள் பெயரில் இருக்க வேண்டும். நான் அவளை அம்மா என்று நினைத்து அவளுடன் நெருக்கமாக இருந்தேன். ஆனால் அவள் ஒவ்வொரு முறையும் என்னை விரட்டினாள். என் அப்பாவின் முன் மிகவும் அன்பாக இருந்தாள். ஆனால் அவர் சென்றதும் அவள் என்மீது கொடுமைப்படுத்தத் தொடங்கினாள். சில நேரங்களில் அவள் எனக்கு உணவு கொடுக்கவில்லை. சில நேரங்களில் அவள் என்னை குத்தி காட்டினாள். நான் மிகவும் பாதிக்கப்பட்டேன். மெதுவாக அந்த பெண் என் மீது பொய்க் குற்றச்சாட்டுகளை கொண்டு வரத் தொடங்கினாள். என் அப்பாவை எனக்கு எதிராக மாற்றினாள். பலமுறை என் அப்பா என் வார்த்தையை கேட்பார். ஆனால் பல முறை அவள் வார்த்தைகளில் வந்து என் மீது கை தூக்கினார். அவள் என் அப்பாவிடம் என்னுடைய அத்தகைய செயல்களைப் பற்றிச் சொன்னாள். என் அப்பாவும் என்னை பைத்தியம் என்று நினைக்கத் தொடங்கினார். என்னை இந்த அறையில் அடைக்கச் செய்தார். கடந்த 7 முதல் 8 வரை ஆண்டுகளாக நான் இந்த அறையில் அடைக்கப்பட்டுள்ளேன். என் மாற்றாந்தாய் என் அப்பா என்னிடமிருந்து என் சொத்தை திரும்ப பெற வேண்டும் என்று விரும்புகிறாள். ஆனால் இதுவரை அவர் அப்படி எந்த எண்ணத்தையும் வெளிப்படுத்தவில்லை. ஆனால் அந்த பெண் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறாள். எப்படியாவது நான் இந்த வீட்டை அவள் பெயரில் பதிவு செய்ய வேண்டும். ஏனெனில் இப்போது அவள் இந்த வீட்டில் என் அப்பாவின் மனைவியாக வாழ்கிறாள். இதற்கு இப்போது அவளுக்கு உரிமை உண்டு என்று அவள் உணர்ந்தாள். ஆனால் என் சொத்து அவள் பெயரில் வரவேண்டும் என்று நான் விரும்பவில்லை. அவள் என்னிடம் அன்பாக இருந்திருந்தால், எனக்கு அம்மாவின் பாசம் கொடுத்திருந்தால் நான் தானே வீட்டை அவளுக்கு கொடுத்திருப்பேன். ஆனால் அவள் என்னை இந்த வீட்டை விட்டு வெளியேற்ற விரும்புகிறாள். இந்த வீட்டை நான் அவள் பெயரில் பதிவு செய்தால் அவள் என் அனைத்தையும் கைப்பற்றுவாள், என்னை முழுவதுமாக அழித்து விடுவாள் என்பது எனக்கு தெரியும். அவள் ஏற்கனவே என் வாழ்க்கையை நரகமாக்கிவிட்டாள். அவள் என்னை பைத்தியம் என்று நிரூபித்து விட்டாள். என் அப்பாவை எனக்கு எதிராக மாற்றிவிட்டாள். இப்போது நான் என் அறையிலிருந்து வெளியே வர முடியாது.
அதனால்தான் அவள் இந்த தந்திரத்தை செய்தாள். ஒரு இரவுக்கு நீங்கள் என்னை என் அறைக்கு அனுப்ப வேண்டும். அதனால் ஏதாவது காட்சி கிடைக்கும். இந்த அறையில் நிச்சயமாக கேமராக்கள் இருக்கும் என்று நம்புங்கள். காலையில் அவள் எல்லா பதிவுகளையும் என் அப்பாவிடம் காண்பிப்பாள். இந்த முறை என் அப்பா என்னை என் சொத்திலிருந்து வெளியேற்றி இந்த வீட்டை விட்டு நிரந்தரமாக வெளியேற்றுவார். பின்னர் அந்த பெண் இந்த வீட்டின் ஒரே உரிமையாளராகிவிடுவாள். இவ்வாறு கூறி காவ்யா கும்மாளி போட்டு அழுதாள். அவள் சொன்னாள், இந்த உலகில் என் அப்பா தவிர எனக்கு யாரும் இல்லை. ஆனால் இந்த பெண் என் அப்பாவை என்னிடமிருந்து பறித்துவிட்டாள். என்னுடைய அத்தகைய வாழ்க்கை எனக்கு பிடிக்கவில்லை. நான் சாக விரும்புகிறேன். அவள் சத்தமிட்டுக் கொண்டிருந்தாள். நான் அவளை அமைதிப்படுத்தி, நான் உங்களுக்கு ஆதரவாக இருப்பேன், கவலைப்பட வேண்டாம் என்று சொன்னேன். என் வார்த்தைகளைக் கேட்டு அவள் அமைதியாக இருந்தாள். நான் சொன்னேன், நான் உங்களின் நாட்குறிப்பை படித்துவிட்டேன். உங்கள் கடந்த கால வாழ்க்கையின் உண்மையை நான் உணர்ந்துவிட்டேன். அவள் கேட்டாள், நீங்கள் எனக்கு எப்படி உதவுவீர்கள்? நான் சொன்னேன், நான் உன்னை திருமணம் செய்து கொள்வேன். உங்கள் சொத்தில் எனக்கு எந்த ஆர்வமும் இல்லை. பிறகு நான் என் முழு திட்டத்தையும் அவளிடம் சொன்னேன். சட்டையின் பொத்தான்களை மூடிக்கொண்டு கீழே இறங்கி வந்தேன். நான் அவளிடமிருந்து பணத்தை வாங்கி அங்கிருந்து வெளியேறினேன். அடுத்த நாள் எங்கள் திட்டத்தின்படி காவ்யா தனது தாயிடம் அழுது கொண்டு தனது மரியாதை நாசமாகிவிட்டதாகச் சொன்னாள். அதனால்தான் அந்த பெண் எனக்கு தொலைபேசியில் நீங்கள் மிகவும் நன்றாக வேலை செய்தீர்கள் என்று சொன்னாள். நான் காவ்யாவை என்னுடன் அழைத்துச் சென்று நாங்கள் நீதிமன்ற திருமணம் செய்து கொண்டோம். அப்போது காவ்யாவின் அப்பா 2 நாட்களுக்கு அமெரிக்கா சென்றிருந்தார். அவர் 2 நாட்களுக்குப் பிறகு வீட்டிற்கு திரும்பியபோது காவ்யாவின் தாய் அவரிடம் சொன்னாள், உங்கள் மகள் ஒரு பையனுடன் முகத்தை கரைப்படுத்திக் கொண்டாள். இப்போது அவளை வீட்டை விட்டு வெளியே தள்ளுங்கள். அவள் காவ்யாவின் அறையில் உள்ள கேமராவின் பதிவுகளைக் காட்ட விரும்பினாள். ஆனால் அந்த பதிவுகள் அழிக்கப்பட்டன. ஏனெனில் நான் முன்பே கேமராவின் கம்பிகளை வெட்டியிருந்தேன். காவ்யா முன்பே என்னிடம் சொல்லியிருந்தாள் அவளுடைய அறையில் கேமராக்கள் இருக்கும் என்று. அவள் சொன்னபடி நான் அறையை சோதித்தபோது கேமரா உண்மையிலேயே இருந்தது. அவளுடைய தாய் ஆதாரங்களை சேகரிக்க விரும்பினாள். ஆனால் என்னிடமும் ஒரு ஆதாரம் இருந்தது. அது காவ்யாவின் மாற்றாந்தாயை அழித்தது. காவ்யாவின் அப்பா வீட்டிற்கு திரும்புவதற்கு முன்பே நான் அவரது மனைவியின் தொலைபேசி பதிவுகளை அவருக்கு அனுப்பியிருந்தேன். அதில் அவள் என்னிடம் சொன்னாள், நீங்கள் என் மகளுடன் மிகவும் நன்றாக செய்தீர்கள். அவளுடைய வாழ்க்கை அழிந்துவிட வேண்டும் என்று நான் விரும்பினேன். இப்போது அவள் கும்மாளி போட்டு அழுகிறாள். உங்களுக்கு அதிக பணம் தேவைப்பட்டால் சொல்லுங்கள். இந்த வார்த்தைகளை எல்லாம் நான் என் மொபைலில் பதிவு செய்து அந்த பதிவை காவ்யாவின் அப்பாவுக்கு அனுப்பினேன். அவர் மகள் மீது கை தூக்குவதற்கு பதிலாக தனது மனைவியை அறைந்தார். காவ்யாவின் தாய் தான் விரித்த வலையில் தானே சிக்கிவிடுவாள் என்று எதிர்பார்க்கவில்லை. காவ்யாவும் எல்லாவற்றையும் உண்மையாகச் சொல்லி தன்னை நான் திருமணம் செய்து கொண்டதாகச் சொன்னாள். நானும் சமயத்தில் வந்து எல்லா உண்மையையும் வெளிப்படுத்தினேன். காவ்யாவின் அப்பா தனது இரண்டாவது மனைவியை விவாகரத்து செய்து வீட்டை விட்டு வெளியேற்றினார்.
இப்போது காவ்யாவின் மாற்றாந்தாய் தெரு தெருவாய் சுற்றிக் கொண்டிருக்கிறாள். காவ்யாவின் அப்பா என்னையும் காவ்யாவையும் ஆடம்பரமாக திருமணம் செய்து வைத்தார். ஆம், என் மனதில் ஒருமுறை பேராசை வந்தது. ஆனால் ஒரு பெண்ணின் மரியாதையுடன் நான் விளையாட முடியாது. என் நேர்மையை பார்த்து அவர் சொன்னார், ரகசியமாக திருமணம் செய்து கொள்ள வேண்டியதென்ன? நான் மகிழ்ச்சியாக என் மகளின் திருமணத்தை உங்களுடன் செய்திருப்பேன். அப்படித்தான் நடந்தது. அவர் மிகவும் அன்போடு எங்கள் திருமணத்தை நடத்தினார். என் அம்மா மற்றும் சகோதரிக்கும் எந்த எதிர்ப்பும் இல்லை. ஏனெனில் காவ்யா அழகாக இருப்பதோடு ஒரு குடும்ப பெண்ணும் பணக்கார தந்தையின் மகளும் ஆவாள். காவ்யாவுடனான என் திருமண வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. நான் அவளை மிகவும் நேசிக்கிறேன். இந்த கதை உங்கள் இதயத்தை தொட்டிருக்கும் என்று நம்புகிறேன். இந்த கதை பேராசையை தவிர்ப்பதையும் மனித நேயத்தின் வெற்றியையும் சொல்கிறது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம் மனசாட்சியை பின்பற்ற வேண்டும். உண்மையான அன்பும் நேர்மையும் தான் உண்மையான வெற்றிக்கு வழிவகுக்கும்.